வணக்கம். J s YouTube channel வழங்கும் அறிவு சுரங்கம். அறிவு சுரங்கத்தில் அறிவுக்கு பத்து கேள்வியும் விடையும் இங்கே.
எண் ஒன்று. உயிர் எழுத்துக்களில் குறில் எழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனை? விடை ஐந்து. நெடில் எழுத்துக்களின் எண்ணிக்கை ஏழு. வினா எண் இரண்டு. ஒரு முறை கண்ணை இமைக்கவோ கையை நொடிக்கவோ ஆகும் கால அளவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை ஒரு மாத்திரை. எழுத்துக்களின் மாத்திரைகள். உயிர் எழுத்துக்களில் கால அளவு ஒரு மாத்திரை. குறில் குறில் எழுத்துக்களின் கால அளவு ஒரு மாத்திரை. நெடில் எழுத்துக்களின் கால அளவு இரண்டு மாத்திரை. மெய் எழுத்துக்கள் மற்றும் ஆயுத எழுத்துக்களின் கால அளவு அரை மாத்திரை. அசோகரின் பொற்கால ஆட்சி பற்றிய சான்றுகள் கிடைத்துள்ள இடங்கள் எவை? அசோகரின் பொற்கால ஆட்சி பற்றிய சான்றுகள் கிடைத்துள்ள இடங்கள் எவை? சாஞ்சி ஸ்தூபி, சாரநாத் தூண்கள். சாஞ்சி தூவி ஸ்தூபி, சாரநாத் தூண்கள். வினாயன் நான்கு. வரலாற்றின் தந்தை என்றழைக்கப்படுபவர் யார்? விடை ஹீரோடோட்டஸ். ஹீரோடோட்டஸ். வினாயன் ஐந்து. பூமியானது ஒரு டிகிரி தீர்க்க கோட்டை கடக்க எடுத்துக்கொள்ளும் நேரம் எவ்வளவு? பூமியானது ஒரு டிகிரி தீர்க்க கோட்டை கடக்க எடுத்துக்கொள்ளும் நேரம் எவ்வளவு? விடை நான்கு நிமிடங்கள். வினாயன் ஆறு. இந்தியாவின் திட்ட நேரம் எங்கு தொடங்குகிறது? விடை அலகாபாத், மிர்சாப்பூர். அலகாபாத்தில் உள்ள மிர்சாப்பூர் என்னுமிடம். வினாயன் ஏழு. அரசியல் அமைப்பின் பிரிவு முப்பத்தி இரண்டை அரசியல் அமைப்பின் ஆன்மா, இதயம் என்று கூறியவர் யார்? டாக்டர் அம்பேத்கர். வினாயன் எட்டு. பேங்க் என்பது எம்மொழி சொல்? பேங்க் என்பது எம்மொழி சொல்? ஜெர்மானிய சொல். வினாயன் ஒன்பது. பதினாறாம் நூற்றாண்டில் நீளத்தை அளக்க பயன்படும் கருவியை உருவாக்கியவர் யார்? விடிய விடை வில்லியம் பெட்வெல். வில்லியம் பெட்வெல். வினாயன் பத்து. உலகிலேயே அதிகம் தொலைக்காட்சி உள்ள நாடு எது? விடை அமெரிக்கா. நன்றி நண்பர்களே, அடுத்த தொகுப்பில் சந்திப்போம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு கேள்வியும் விடையையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.